வாங்க, நம்ம கிருஷ்ணகிரி முட்டை விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். கோழி முட்டை ஒன்று வந்து 5 ரூபா 50 பைசா. நாட்டுக்கோழி முட்டை ஒன்று வந்து 10 ரூபா. சரிங்களா? வாத்து முட்டை ஒன்று வந்து 10 ரூபா. ஈமு கோழி முட்டை ஒன்று வந்து 20 ரூபா. காடை முட்டை ஒன்று வந்து 7 ரூபா. வான்கோழி முட்டை ஒன்று வந்து 12 ரூபா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள்.